வருகின்ற பதினெட்டாம் தேதி என்று ஒரு வரலாற்று நாயகன் எதிர்கால தமிழக மக்களால் போற்றப்படுகிற ஒரு மாற்றத்தை உருவாக்குகிற மக்கள் சக்தியாக இருக்கிற தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் இங்கே வருகை தருகிறார்கள் காலை சரியாக பதினோரு மணியிலிருந்து ஒரு மணிக்குள் அந்த நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது அதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகிறோம் இந்த நிகழ்ச்சி அரசு அலுவலர்கள் கேட்டதைப் போல ஏற்ப பல்வேறு பணிகளை நாங்கள் நிறைவேற்றித் தருவதற்கு நடவடிக்கையின் காரணமாக என்னென்ன ஆலோசனை சொல்கிறாரோ அந்த ஆலோசனை ஏற்று பணிகளை நிறைவேற்றுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் இந்த நிகழ்ச்சி என்பது முதன்முதலில் தமிழகத்தில் பாண்டிச்சேரிக்கு பிறகு தமிழகம் வருகை தர் இருக்கிறார்கள் இந்த நிகழ்ச்சி என்பது ஒரு வரலாறு படைக்கின்ற